போயே சேர்ந்துருவோம் போல. மாமா வீடியோ எடுக்க மாட்டான்.
நான் காட்டுப்பள்ளிக்கு முந்திரி தோப்புக்கு பயணம். சரி, என்டர்டைன்மெண்ட்டு எல்லாம் ஜாலியாக போயிட்டு இருக்கிறோம். இந்த சவுண்டில் எதுவும் கேட்கவும் கேட்காது. லொக்கேஷன் போயிட்டு எல்லாம் எடுத்து போடுறோம்.
போகிற இடம் அந்த மாதிரி போயிட்டு ஒரு ஒழுங்கான இடத்துல இருந்து உங்களுக்காக வீடியோ போடுறோம். மாமாவின் முந்திரி தோப்பு 2.
மாமா வந்துட்டான் கொட்டை பறிக்க, முந்திரி கொட்டை பறிக்க.
முந்திரி தோப்பில் ஒரு ராஜா,
மாமா முந்திரி இருக்கா?
முந்திரி தோப்பில் மகாராஜா வந்து விட்டார்.
பாருங்க,
இதோ இருக்க.
சோப்பு பழம் இருக்கும் பாடுறா.
ஆக்சுவலி இது காய் நினைக்கிறேன்.
காய் மச்சான், அதுக்குள்ளே பறிச்சிட்டியா மச்சான்?
இதுதான் முந்திரி. இதை வந்து பார்த்தீங்களா, இதுதான் முந்திரி, இதுதான் பழம்.
ம்.
பழத்தை பிதுக்குங்கள், நன்றாக
நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது டான் பாஸ்கோ டியூஷனில் இதை ஆட்டையை போட்டு சாப்பிடுவோம்.
திருடி சாப்பிட்டது
அதுக்காகவே டியூஷனுக்கும் போவோம்.
ம், சரியான பழம்டா, சரியான பழம்டா.
அற்புதமாக இருக்கு. இது அற்புதமாக இருக்கு.
இங்க பாருங்க, எறும்பு
மாமா எறும்பு கையில் கடிக்க வருது.
கரும்பு இருக்கும். ஆமா, இது
வேட்டையாடுதுங்க.
ம், இந்த பழம் வந்து அற்புதமான இயற்கையான இது
நம்ம ஊர்ல, இது நம்ம ஊர்லனா இது வந்து விலை அதிகமாக இருக்கும். ஹைபிரிட் பழம்லாம் இல்லை, இது நல்ல நேச்சுரல்.
ஏய், அதை சாப்பிடாத, அதை போட்டு இதை சாப்பிடு. சில பழம் இருக்குது, பார்த்து பறிக்கணும்.
ஆமாம், எறும்பு பாய், மோசமான எறும்புலாம் இருக்கும் பாய்.
கடுகு தான் விடு, அதெல்லாம் பழகணும்.
சும்மாக்கே ஜூவா.
வீரனுக்கு அதெல்லாம் பழகலாம்.
இந்த ஊர் சைடெலாம் போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேஸ்ட் வருது இந்த நாகப்பழம்.
ம்,
நம்ம ஏரியா பக்கத்தில் இப்படி ஒரு டேஸ்ட்டில் நாகப்பழம் கிடைக்கிறது பெரிய விஷயம்.
நீங்கள் பணம் கொடுத்தாலும் கிடைக்காது. இந்த மாதிரி இடத்துல வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அதோட.
ஆமாம், யாரும் பணம் வாங்க மாட்டாங்க. ஓசிலேயே பறிச்சு சாப்பிட்டு வேண்டியதான்.
செங்காய் அவ்வளோ இனிப்பாக இருக்குங்க.
அதனால தான் பணம் கொடுத்தா கிடைக்காது.
நாங்கள் முந்திரி தோப்புக்கு வந்தோம், ஆனால் கடிச்சதான் நாகப்பழம்.
நிறைய மக்கள் வந்து சாகுபடி.
முந்திரி பழம் கட்டிச்சு எனக்கு, அப்படியே எடு. என்னடா வீடியோ எடுக்கிறீங்க?
அப்படியே எடு. என்னடா வீடியோ எடுக்கிறீங்க? செம்ம டைட்டில். ஆஹா,
இது ஒரு முந்திரி பழம் கிடச்சிச்சு, சுவையான முந்திரி பழம்.
தேடிய தருணங்களில் தேடிய பழம் இருக்கு.
இப்போ நம்ம காட்டில் எடுக்கிறதுனால இது வந்து நமக்கு
பாய் பால் வரும். நாங்கள்
இப்போ இதை சாப்பிடக்கூடாது. நான் இதை பிடிச்சிட்டு இந்த சோப்பு மட்டும் சாப்பிட்ணும்.
எதுவும் ஆகாதுல்ல.
ஒன்றா சாப்பிடு, இயற்கையான பழம்.
நம்மளுக்கு முன்னாடி யாரும் வந்து வேட்டையாடிட்டு போயிருக்காங்க போல இருக்குது. கீழே ஒரே முந்திரியாக இருக்குது.
நம்ம முந்திரி கீழே போட்டுடணும். இயற்கையாக வந்து அதான் நீர். நான் தோப்பில் எல்லாத்தையும் எடுத்துப்பாங்க.
டாப் நாச். இவ்வளோ வெயிலில் வந்ததுக்கு, ஆட்டோவில் குலுக்கி குலுக்கி வந்ததுக்கு ஒரு பழம் கிடச்சிருக்கு.
இது இப்போ நீ எடுத்தாலும் யூஸ் பண்ண முடியாதுங்கண்ணா.
இது யாருக்கும் நான் தர மாதிரி இல்லை, நானே சாப்பிடலான்னு இருக்கேன்.
பாம்பு கட்டான நூறுல
என்ன பழம் எடுக்கிறேன்? இந்த பழம் தர மாட்டேன் யாருக்கும்.
இந்த பழம் தரமாட்டேன்றாரு பாய், தரமாட்டேன்றாரு.
தர மாட்டேன்றேன்.
இருந்தாலும் நம்ம வாங்கிடுறோம்.
இந்த பழம் எனக்கு தான்.
கடிச்சு பாரு,
பாய் கீழே தான் பாய் இருக்கு.
கடிச்சு பாரு, தெரியும்.
நல்ல பழம். ஆனால் இந்த பழத்தோட இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹா, அணில் கட்சி
அணில் கடிச்சா டேஸ்ட் அதிகமாக இருக்குமே. ஆமாம், உனக்கு பெரிய பழமே பார்த்துருக்கேன்.
பழம் நிறையா இருக்கும். வா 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 வா, இது வா.
1 கிலோவில்
இது மறைஞ்சு இருக்கும்.
மறைந்திருந்து பறிக்கும் முந்திரியடா.
வெயில் சுட்டு எரிக்குது.
அப்போதான் இந்த பழம் கிடைக்கும்.
பாய் அப்படியே குனிஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும்,
வேறு மாதிரி இருக்குங்க. இது எப்படி சொன்னால் நம்ம நீங்கள் நேரில் பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும்.
அப்படி
அது சீசன் இல்லையா என்னன்னு தெரியல. மரத்துக்கு ஒரு முந்திரி தான் கிடைக்குது. நல்லா இருக்குது. ஆனால்
இங்கே யாருக்குமே முந்திரி கிடைக்கல.
இவர் வந்ததுலேருந்து ரெண்டாவது முந்திரி சாப்பிட்டுட்டு இருக்காரு.
அது வந்து மக்கள் நல்லது பண்ண ஒரே ஆள் நான் தானா, எனக்கு மட்டும் தான் முந்திரி கிடைச்சிது.
ரெண்டாவது முந்திரி சாப்பிட்டுட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வாய்ஸ் விடிவி கணேஷ் மாதிரி ஆக போகுது.
ஆனாலும் பரவாயில்ல, ராம் மெடிக்கலில் ஒரு செட்டு மாத்திரை வாங்கி போட்டுக்கிறேன்.
அம்மா இதுலேயும் ஏதோ பழம் வரும்ல,
இதில் போட்டு எடுமாமா.
இது என்னன்னு சொன்னால் இது வந்து ஈச்ச மரம்.
ஈச்ச மரம். ஆமாம்,
அதாவது ஈச்ச மரம் பிஞ்சில் இதுவாகுது.
அதாவது இது வந்து சவுதியில தான் கிடைக்கும். சவுதியிலேருந்து நேரடியாக வந்திருக்காரு.
இதை பாருங்கள், இது எல்லாம் பிஞ்சிலே பழுத்துது சொல்கிறாங்களே, அதுதாங்க.
அது நீ தானே மாமா?
பிஞ்சு பார்ட் ஒன் இவர் தான் பிஞ்சிலே பழுத்துது இதெல்லாம்.
அவர் பாட்டு ஒன்று.
அந்த மாதிரி இந்த மரத்துல பிஞ்சிலே பழுத்துருக்குது.
ஆமாம் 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 ஆமாம், கேமரா சூம் பண்ணி பாரு, செம்ம சோப்பா இருக்கு. வா வா,
வாங்க வாங்க. ஏறி பறிக்காத, அது பறிக்காது.
படிக்காதவா? ஏன் வந்தது
எரிங்க
ஏ வீடியோ எடுத்துகிட்டு
படிக்காதவா?
எரிங்க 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 எரிங்க, இது பறிக்காதீங்க.
படிக்கலாம்டா, இருடா.
பாருங்க, சொன்னல மரத்துக்கு மரம் ஒரு முந்திரி தான் கிடைக்குதுன்ட்டு.
பழங்க இது கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த மாதிரி ஒரு பழத்தை கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுங்க.
ஆமாம், மாநாடு சிம்பு மாதிரி குதிக்கிற வீடியோ எடுக்கிறியா? ஆமாம், மாநாடு சிம்பு மாதிரி குதிக்கிறான்.
பார்த்துங்க, இந்த முந்திரி இருக்குல்ல, இது பழம்.
அது காற்று வெட்டி போடல.
இது பழம் வந்ததுக்கப்புறம் அப்படியே முந்திரி வருது.
நீங்கள் பறிக்கிறதுக்குள்ள அவர் பறிச்சிருவாரு.
யார் இந்த அப்படியே அப்படியே பிடிச்சி அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். இது வந்து சுடணும், சுட்டாதான் முந்திரி.
சுட்டாதுக்கப்புறம் தான் அது முந்திரியாக வரும்.
ஆல்ரெடி இது யாரோ மரத்தில் சுடுறதா நாங்கள்.
அடங்க அம்மால, இவ்வளோ நேரம் பாசில் இருந்திருக்குடா.
பாய் உண்டான் பாய். ஆ ஆஃப்லையா? என்ன மாமா இவ்வளோ நேரம் பேசி வேஸ்ட்டாக போச்சு. தண்ணி இல்லாத நேரத்தில் உனக்கு வந்து விளாக் கிடைக்கிறதே கஷ்டம்.
சிவநிலத்தில் வந்த இடத்துல ஒரு பொதுநலமாக இருக்கார் இவர்.
மக்களுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா ஆன் பண்ணலையா பட்டனை.
நண்பர்களுக்காகவும் எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசைப்பட்றாரு.
பாய், இது அப்படியே கடிச்சா என்ன ஆகும்?
இவரோட இந்த பொதுநலத்தை கொஞ்சம் பாராட்டலாமே ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை கேட்குறேன்
பாய் நான் என்ன சொல்கிறேன், ஒரு கவரை ரெடி பண்ணு பாய்.
வாயெல்லாம் எரியும், உதறலாம் வெந்து போயிடும். அது அந்த பால் வந்து ஒரு ஆசிட் மாதிரி.
அதான் பாய், ஒரு கவரை ரெடி பண்ணா எடுத்து போட்டு மக்களுக்கு எடுத்துன்னு போவோம்.
ஆ இவன் ஒருத்தன்
இதோ பாருங்க, இதோ பாருங்க,
சதாமு
சதாம் வரலன்னு ஃபீல் பண்ணி சதாம் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டான்டா அவன்.
வாழைப்பறி பழம்.
பாய், இதை நம்பி ஏற முடியாது.
இல்லை ஏறலாம் நீங்கள்.
வந்துட்டான். இங்கேதான் நம்ம நாகராஜாக்கள் வாழும் இடம்.
இப்போ தோப்பு தோப்பு. சரி வாங்க நண்பர்களை, தோப்புல போகலாம்.
யாரா மைதிலிங்க? அடா அன்வான்ட் திங்ஸ்லாம் உள்ள இருக்கு நிறைய.
ஏ பாருங்க, முந்திரி தோப்பில் சம்பவங்கள் நடந்திருக்கிறது.
என்ன இது?
நீ என்ன பார்க்குற? நீ பார்க்குற பார்வை
சம்பவத்துக்கு காரணமா நீ இருப்பியான்னு பாக்குற.
முந்திரி தோப்புக்குள் இரண்டு கும்மா குத்துகள்.
ஆ ஒன்றத்தை மாட்டுச்சா? ஆ
ஒன்றும் மாட்டல.
முந்திரி தோப்பு நாகப்பழம் வேட்டை நடைபெறுகிறது.
நாங்கள் போய் நாகப்பழம் வேட்டையாட்டு வரோம். சிறு நாகப்பழம் அது ரொம்ப தித்திப்பாக இருக்குது.
இந்த 108 டிகிரி வெயில்லையும் வந்து முந்திரி சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம் நாங்கள். ஐ இன்னும் நாகப்பழம் தான்.
ம் நாகப்பழம் இதில் குத்து குத்தாக காய்ச்சிருக்கீங்க.
பட் ஆனால் எறும்பு இருக்கு.
கடைசியில் ஆயிரத்தில் வரும் படத்தில் வர மாதிரி அழைய வச்சிட்டானுங்க, தண்ணி கூட கிடைக்காம அளவுக்கு.
இது போக முடியாது, ரொம்ப பவர்.
இதில் போகிறதுக்கு ரெண்டு முள்ளை வந்து ஹோல்டரில் வாங்கணும்.
ஒரே ஒரு தைல மரம் தனியாக இருக்கு.
தைல மரம் தனியாக இருந்தால் அமர்த்தா மீனா யூஸ் பண்ணிக்கோ. ஒன் லவ் முந்திரி
2 லவ் ஆயிடுச்சுங்க, 1 லவ்.
பாருங்க, இது வந்து கிடைக்கும், உங்களுக்கு வேணாலும் கிடைக்கும். நம்ம வீடியோவை லைக் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க.
வீடியோ எடுக்கவே இல்லைடா அதை.
ஒத்தையை அவாய்ட் பண்ணிக்கோன்னு சொன்னால் கேட்க மாட்டேறானுங்க.
வட சென்னையில இருந்துட்டு தா என்ற வார்த்தையை கட் செய்ய சொல்கிறார் நமது கேமராமேன்.
இந்தா முந்திரி வச்சுக்கோ.
ஏய் தலையில அடிச்சிடாதா பாய், பூஜை ஆக போகுது பாய். இடம் ரிஸ்க்குன்னு தெரியுது. சுபாஷே
பார்த்தே பாம்பு இருக்கு.
எங்கடா இருக்க சுபாஷே?
ஆ பணம் மரம் வேணாம்னா பணம் காசு ஆட முடியும்.
பாய் போகிற இடத்துல எல்லா இடத்துலையும் எனக்காக எடுத்து எடுத்து கொடுக்கின்றார். இந்த மாதிரி பழம் எங்கேயும் கிடைக்காதுங்க, இங்கே தான் கிடைக்கும்.
கிடைக்காது. இதெல்லாம்
பார்த்துக்கோங்க
இது
தேடி தேடி
ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க,
பிடிச்சாதான் கிடைக்கும்.
நாகப்பழமும் முந்திரி தோப்பும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது.
கலரை பாருங்க மேடம், நேச்சுரல். எறும்பு கடிக்குது பாய்க்கு, இருந்தாலும் அதை அப்பாற்பட்டாமல் எனக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு.
எறும்பு இருக்கு.
தம்பியை கூப்பிட்டு வந்துட்டு
இவர் என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து தூய தமிழில் பேசிட்டு இருக்காரு. அதான் எனக்கு ஒன்றும் புரியல.
ஓத்தானா கட் பண்ணுறாங்க வீடியோவில், அதனால வந்து இதில் போட்டுட்டு இருக்கோம்.
வா பீப் போடுங்கப்பா.
வீட்டில் நேற்று தான் போட்டோம். மேலே ஏறலாமா? காலை வெட்டலாமா? கொஞ்சம் கீழே முட்டியை வெட்டலாமா?
அது வீட்டு இதில்
ஆமாம், எறும்பு காதில் ஏறி கொண்டு இருக்கிறது.
சும்மா ட்ரை பண்ணுவோம் மாமா.
சும்மா ட்ரை பண்ணலாமா? வேணாம் வேணாம், மலைநாட்டுக்கு போயிட்டு வந்துருக்கா, ரிட்டர்ன் வேற.
சவுதி ரிட்டன் மறுபடியும் ரிட்டன்.
திருப்பா திருப்பா கேமரா திருப்பாத திருப்பாத.
பாய்
இங்கே
வேட்டைக்கு வர வேட்டைக்கு வர சுடுகாட்டுக்கு
கடைசியாக
சுத்தி சுத்தி சுடுகாட்டில் வந்து விட்டோம்.
கூட்டு வந்தீங்களா? இந்த இவனா இந்த புல்லு இந்த இந்த முனை குத்துச்சுன்னா பயங்கரமாக கடுக்கும். அதான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் கடுக்கணும். இந்த ஒரு கிளையை பிடிச்சி வளைச்சிட்டோம்னா இந்த இந்தா சுரப்பழம். இது ஒன்று பழம், அருமையான பழங்கள் இது. அதே மாதிரி இந்தா சாப்பிடுது.
அடுத்த வார்த்தைக்கு போ.
அடிக்குது வராப்புல அண்ணன்.
இங்கே பாரு, நான் ஒரு கண்ணாடி தரேன், அந்த கண்ணாடி போட்டுக்கிறியா?
என்னதான் ஓத்தா எவனா செத்து போயிட்டு இருக்கிறான். காட்டாடே மாமா குத்தலாம் போடு.
இல்லை யாராவது வச்சுட்டு போயிருக்க போகிறாங்க.
இல்லை இல்லை மாமா வீட்டில் இருந்து ரேபன் கிளாஸ் எடுத்துன்னு வந்தேன், நீ போட்டுக்கோ.
போன
முந்திரி ஏ ஃபோட்டோ ஐடியா பாய்.
ஈச்சம்பழம்
வீட்டில் இருந்து இன்னொரு கண்ணாடி எடுத்துன்னு வந்தேன் ரேபன்.
அதெல்லாம் போட்டுக்கிறேன்.
ஐயோ பாய், பணத்தில் வந்து கண்ணாடி பாய், அது போட்டு பாய்.
இல்லை இல்லை
உண்மையாலுமே பாய்,
இருக்கட்டும்டா. ஏய்
ஈச்சம்பால கட்டி நீ இழந்த கட்டி.
பாய் வானா பாய், வானா பாய், வீடியோவில் வந்துடும் பாய்.
கீழே போடுங்க.
இதுதாங்க வந்த ஒரு இடம், ஆனால் பார்த்தது நிறைய இடங்க. ஈச்சம்பழம்லாம் கிடைச்சிருக்குங்க.
பாய் பவர் கிளாஸாக இருக்க போகுது பாய்.
இல்லைங்க பவர் கிளாஸ் இல்லைங்க, இது சன் கிளாஸ்.
பவர் கிளாஸ் தான் அது, இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிட்டு மாட்டிக்கலாம். சன் கிளாஸ்னால் உங்கள்
ஏய் பாய் என்ன பாய், இல்லை ஏய் பாய் என்ன போட்டோம்.
சுடுகாட்டு தான் தூக்கி போட்டுக்க.
சாப்பிட்டேன்.
அருமையாக.
ம் பாய் இங்கே பாருங்க
எவ்வளோ பழங்கள் நாங்கள் வேட்டையாடி இங்கே சாப்பிட்ருக்குன்னு சொல்ல முடியாது.
பீஸா
ஒன்று நாகப்பழம், முந்திரி பழம்,
வாழைத்தோட சைடில்
மாமே நீ போ பாய், சீரியஸாக பேசுகிறாரு.
ஈச்சம்பழம். இப்போ அடுத்தது பனம்பழம் போக போகிறோம். அது இன்னும்
பணம்
மாமா எல்லாம் ஏகப்பட்ட ஐட்டம் இறக்கிருக்கேன் மாமா.
சீசன், இன்னும் நொங்கு இருக்குது,
ம்
ஃபைனலி வந்து இது தண்ணி கூட கொடுக்காம அலைய வச்சாச்சு.
நொங்க போய் வேட்டையாடுவோம். உங்களுக்கு
நண்பர்களே, இந்த ஸ்பாட் ஞாபகம் இருக்குதா?
பாய் எனக்கு தெரிஞ்சு மாமா வேலைக்கு மாட்டான், நீ தான் போகணும்.
8 வருஷத்துக்கு முன்பு இங்கே தான் காட்டுப்பள்ளி வரும்போது உள்ள போகலான்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து
அதாவது அவர்
ஆ ஃபோன் கொடு, செல்ஃபி எடுப்போம்.
பேர் சொல்கிறியா?
வேணாம் சொல்ல வேண்டியதுதான். நம்ம எல்லாம் நண்பர்கள் ஹாஜா, இப்ராஹிம், அப்துல் எல்லாரும், இன்னும் சில பலர் எல்லாம் இங்கே தான் வந்து அட்டியை போட்டோம். பிளாக் வீடியோ வருது நல்லா பின்னாடி.
நம்ம ரதம் வந்து கொண்டிருக்கிறது.
அடுத்த பயணம் தொடருது.
வரம்போ வரம்போ ருக்குமணி வண்டி வருது, வாங்கடா வந்தேன் பண்ணுங்கடா.
இந்த வழி போய் இந்த வழியாக தான் போக போகிறோம் அடுத்தது.